என்ன கையெல்லாம் போறீங்க?
பாட்டா? என்ன பாட்டு?
என்ன பாட்டு வேணும்?
அது
ஏய்,
சுத்தி சுத்தி பிடிங்க. தனிச்சிரு சுத்துது பாரு, அந்த மாதிரி சுத்துங்க. ஏப்பா தரணிப்பா நிந்தான சுபா காக்கிட்ட வந்துருப்பா. நீ சு- சுபா காக்கிட்ட வந்துரு.
ஏன் கீழே அடிச்சு அடிச்சே வெடிக்குது?
இல்ல, அது வெடிக்கல.
தூக்கி பிடிங்க, வேற மட்டை மேல வைக்காதீங்க.
அதான் எல்லாம் போட்டு இடிக்கிறாங்களே.
தரணிப்பா, தரணி,
ஏய், இங்க வாடா.
ஆ புடிப்பா புடிப்பா புடிப்பா. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் புடி. இரு வரேன்.
ஹைட்ல புடிங்கடா, அப்பதான்டா வேவா.
தரணி, அங்க பாரு, ஹெலிகாப்டர் கூப்பிடு.
Super super super
சரி, ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பா. புடிப்பா புடிப்பா. கர்மா சுத்தி சுத்தி புடி. எனக்கு தெரிஞ்சு சுபஸ்ரீ தான் சூப்பரா சுடுது. சுப்ஸ்ரீ, இந்த செங்கல் மேல ஒரு கால் வச்சுக்க. ஆ, அப்படி கால் வச்சுக்கிட்டு முன்ன சுத்திட்டு இருந்தியா, அந்த மாதிரி சுத்திக்க.
அடுத்த வருஷம் இன்னொரு தம்பி வந்துருவான்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துங்க.
அ- அ- அடுத்த வருஷம் இன்னொரு தம்பி வருவான்.
இன்னொரு தம்பி வருவான். அடுத்த வருஷம் இன்னொரு தம்பி வருவான்.
எல்லாரும் சேர்ந்து கும்பிடுவோம்.
எல்லாரும் சேர்ந்து கும்பிடுவோம்.
ஆ.
ஆ, அவன் தேங்காய் எடுத்துங்க எல்லாம்.
ஆ.
உடைக்க பார்க்கலாம், உடைக்கணும்.
எடுத்து உடனே இல்லையா?
பிள்ளையாருக்கு உடைக்கணும்.
இந்த படியிலே படிங்க, படிக்கிட்டே விடு.
இரு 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 இரு, கலப்புற மீனா இருங்கடா. இல்ல அடிச்சுதான் கழுப்புறத்தை அணைக்கணும்.
கீழே கீழே வித்தியாட வித்தியாடி, ஏ வித்தியாடி, வித்தி கீழே அடி, வித்தியாடி.
அடி, அது போட, கழுப்புறத்துலயே போடு.
அதான்
ஆ ஓரமா ரைட்டு போயிட்டு வா.
ஏ ருத்ரா வந்தடா.
வெளியே பேரு அடிக்கலாம், வெளியே பேருங்க.
அடிச்சுட்டு நவரு நவந்துக்குங்க.
பாலப்புற அடி.
அவ்வளோ அவ்வளோதான், ஓட வா.
ஆ வந்துரு, ஆ வந்துரு, வந்துரு.
வந்துரு.
ஆ, பலமுறா போதும். ஆ சூப்பர் சூப்பர்.
ஏ போதுண்டா.
ஆ
இந்தாம்மா இனியா.
பிள்ளையாரத்தான் தள்ளி விட்டு போறான்.
ஆ வா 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 வா. ஆ வந்துரு வந்துரு. இது இது பிடி, இது பிடிச்சிக்க, இது பிடிச்சிக்க. சின்ன சின்ன இது போதும்டா.
பிடி.
நீ அடிச்சிட்டியா?
பிள்ளையார் மண்டை.
ஆ வாப்பா, இந்தாண்ட வாப்பா.
வேகல.
அடி அடி போடு.
போடு.
அடி அடி அடி.
ஆ ஆ தா- தா- தாத்தா மேல சுட்டு கொடுத்து போத.
ஆ.
ஏய், பரவாயில்ல.
பொறுமையாப்பா. தூக்கி விசிறி அடிச்சு பிடிச்சி.
இந்தா.
ஏக்காரு
இனியாத்தா.
இந்தாம்மா இந்தாம்மா நித்ரா, இனியம்மா.
ஆ, சரி. ஆ,
அடிக்கலையா?
ஆ, நீ ஓட.
சிறப்பா முடிச்சிட்டீங்க.
இங்க ஒண்ணுக்குது பாருங்க, உடைங்க.
அது யாருது?
போறா தரணி.
இது யாருன்னு தெரியல.
அவன் போட்டான், ஏழு அடி போட்டுக்கிறான் ஒன்னிய.
என்ன
போறா வேகமா.
சரி, இதை யார் இப்படி உடைச்சது?
அடி அடி டப்புன்னு அடி.
காரு. ஐயோ, அத்தை சாமிக்கு பிரசாதம் கொஞ்சம்.
அடி டப்ப வாங்கி அடி. புத்தர் மட்டும் முடிச்சிட மாதிரி வாங்கி தூக்காட்டா.
தா இங்க இருக்குது பாரு, இன்னும் எடுத்து உட.
ஆ, நிதிலா உடஞ்சிரும்.
கர்மா ஏற்கனவே.
எங்க சத்தத்தையே காணுமா?
அதே காருமா நீ ஓட.
அதான்
ஆ போதும். ஏமா
பையன் காலு கடி.
ஆ போதும் போதும் போதும்.
மேல பிடி, மேல பிடி. சூப்பரா.
கரெக்டா ஒரு வடை அவன் தட்டை கொடுங்க கொட்டிடலாம்.
போச்சு காரு போதும் காரா.
உடைச்சிட்டியா?
உடஞ்சிருச்சா?
இல்ல.
நல்லா செதறிடுச்சு.
போதும், நீ எல்லாத்தையும் உடச்சு.
அங்க பாரு, தேங்காய் பத்த வைங்க.
என்ன?
ஆ, இப்ப எரியுது பாரு.
யாரு?